முதல் பருத்தி பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கள்ளத்தேரி கல்வத்தான ஜாமி மாவட்டம் பாஞ்சி நோயை மாற்றும் சாமீன் அருமையான இரண்டாவது

முதல் மதுரை மாவட்டம் இரண்டாவது மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் அப்படியே இருக்கு மதுரை மாவட்டம் dari kepala yang baru yang baru gitu

இருக்கும். <Overlap/> வேட் பண்ணுங்க வேட் பண்ணுங்க.

மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதியம்பலம் நகல் அம்மலம் இரண்டாவதாக நகை மூன்றாவதாக நான்காவதாக மணி கூடுமே ஐந்தாவதாக அக்னி முருகன் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதியம்பலம் நகல் அமலம் இரண்டாவதாக சின்னமணரை தங்கம் ரேடியோ முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அப்படம் நகல் அம்பலம்

ியாண்டத அடி முறை மதுரை மாவட்ட நாக தந்தை வரை ஜோனி முடிவு மோடி வந்தபடி கட்ட ஐந்தாவது மழை நூறு ஆறாவது மழை ஜெயுத்த பெருமாடிவா மதுரை வடிவந்த ஆறு வடிவ படியார ஆறு உங்க பண்ணியார்கள் மொதல் பண்ணுவது சேவா

ஒன்றில் இரண்டல்ல பனிரெண்டு வழிகள் முதல் பருத்தி பருவதற்கு மதுரை மாவட்டம் படுமண்டலம் திரும்பதி மூலம் நகரமல வருவாங்க மாவட்டம் தேவாரம் துரன் அஜித் புரடியோ கூரல்லூரை சேர்ந்த இளவொலையாளர் அறுபோஷ் அமரன் மூன்றாவதாக தேவி மாவட்டம் தினமன்ற தங்கம் ரேடியோ நான்காவதாக நகரத்தை பரவே சோனிமுத்தி சேர்வாய் தோட்டத்தை பற்றி கஜியந்திரான் ஐந்தாவதாக மேலூர் அழகன் கருதி

முதல் குறைஞ்சு பெருவதற்கு தெற்கு பட்டி பிரேமா பூரகு அமரனா எந்தி மற்றும் நெருவினா பெற்றகுடி ஆஞ்சி பாரதியா பதினெட்டாம் குடி மணியா தருமையானவராடம் பெரிய மிகவும் ஒன்றல்ல ஒரு தலா பகுதி வைத்த வழியா மத்தடி முதல் பருத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் மகுள்ளம்பலம் இரண்டாவது அதிகரிக்கப்படும் தேவாரம் சிவன் அஜித் திரவரியோ தேனி மாவட்டம் தினமனம் தங்கம் பிரேரியோ என்படுமே நான்காவதாக வீரு ரலகன் கௌடி ஐந்தாவதாக நாக ரத்தனத்தை பரவி தூரை முத்தி சேருவாய் கோட்டனும் தம்படி ஐந்து வழியும் சரியாக தம்பி அந்த மஞ்சத்தட்ட பை கேரியா வாயா வாயா பகுதி மாட்டு வடி பண்றது மணி ரெண்டு வழியா ஏன் மதுவா முதல் கருத்தை பெறுவதற்கு தெற்கு பட்டி பிரேமா கூடனூர் அகரனா என்ஜிப்பட்டி நவீனா தொட்டகுடி ஆதிபாரதியா வாதரியா குடி மணியா பனிரெண்டு வடிகள் இல்லையா ஐந்து வடிகள் தெரியாத போடுமே போடுமே முதல் பருக்கை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா முதலாவதா மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நவுல் அம்பலம் இரண்டாவதாக மாவட்டம் தேவாரம் தூரன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கிய மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் சங்கம் ரேடியோ நான்காவது பட்டாயிஸ் லேட்டன ஸ்டூடியாரே யாரை கை தட்டிட்ட இல்ல கேக்குறதுக்கு அந்த சாய்வு திருச்சார் இது அப்பள मारபார் தெரியுமா நீ இருந்து இது இருந்து நீ நடுவனே அடுத்த ரவுண்ட்ல I <laughs>

நான் கேட்பேன் தாங்க மீன் வேலை கிடைக்காது இல்லையா முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெருவர்களுக்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா தம்பி ரெண்டாவது பின்னாடி வர பைக்கு வேன் போடு வேன் போட உள்ளவரையும் காவல்துறை அதிகாரிகளுக்கு கோரான வரி நன்றி சார் அந்த மூணாவது வாட்டிக்கு பிறகு வந்து பைக்கு பார்க்கறேன் உள்ள பாக்க முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா தெற்குப்பட்டி பிரியுமா கூடலூர் அமரனா முதலாவதாக மதுரை மாவட்டம் ஒருமங்கலம் திருப்பதி அம்பலம் நகல் அம்பலம் இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ கூடலூர் இலக்கிய மூன்றாவதா தேனி மாவட்டம் தினமனூர் சங்கம் ரேடியோ நான்காவதாக மேல அழகன் நான்கு வண்டியில் தனியாக

இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேதி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த சிவன் அஜித் ரேடியோ அப்போ பைக் ஓரங்கட்டியா சார் பைக் வந்துருச்சு சார் பைக் வந்து சார் தம்பி மண்டிய ஒருமையான பைக் நிப்பாட்டு சார் பொருந்து சார் சார் நிப்பாடுங்க சார் அந்த பைக் நான் பொருந்து சார் முதல் தம்பி பைக் நிப்பாட்டியிரு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சின்னமனூர்

நாலாவது மாடு அஞ்சாவது மாடு சேர்ந்துருச்சு மாவட்டம் கௌசிக்கா கடுமையான வராதா பணியிட்ட வழியே நிலை சட்டமணி முதல் பற்றி பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாக பார்த்தாங்க மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் கவுல் அம்பலம் இரண்டாவது பரச்சி பெறுவதற்கு நேடி மாவட்டம் கூதலூர் தேவாலமா கவுத்திக்கா கடுமையான வராதம்

முதல் கருத்தை பெறுவதற்கு பொதுமங்கலர் திருமதி அம்மன் அமலா இரண்டாவதாக கூடலூர் அமலா மூன்றாவதாக கொட்டவொடி அம்மன் அம்மலா இரண்டாவதாக தேவாரம் அதிப்பிரோடியோ கூடலூர் இலக்கிய மூன்றாவதாக தனியாரா முதல் கேட்டை பெறுவதற்கு மதுரை மாவட்ட திருப்பதி அம்புல் அம்பதா இரண்டாவதாக தேரி மாவட்டம் தேவாரம் இலக்கிய மூன்றாவதாக தேரி மாவட்டமா மங்களமா தேவாரமா கொடி மங்களமா தேவாரமா கொடி மங்களமா தேவாரமா வைகோபு வைகோபு மீண்டும் முதலாவதாக கொடிமங்கலம் திருப்பதி போல ரகுல் அம்பரா இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் தேவாராண்டி அமரனா தெற்கு பண்டிமா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பேசினா கொடிமங்கலம் திருப்பதி போல ரகுல்

முதன் பத்தி பெருவிலேயிருக்கு கொலைமங்கலம் திருப்பதி அபுல நகுலம்பர இரண்டாவதா ரேக் மாவட்ட பொருள் தேவார இரண்டாவதா தேவார மை கோபா விபாப்பா வீடு கவா எழுமுடியலம் திருப்பதி அப்புற நகுலம்பர கொடிமங்கலம் திருப்பதி அபுர நகுலம்பர விரண்டாபதா தேவாரம் சிவன் அடிப்பு தேவாரம் சிவநட்